அனைவருக்கும் வணக்கம். Welcome to the channel educational hotspot. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிற பகுதியிலிருந்து ஒரு பதினைந்து கேள்வி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பகுதி ஒன்று பகுதி ரெண்டுன்னு ரெண்டாக பிரிச்சிருக்கேன். ஸோ பகுதி ஒன்றில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்கு பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கேன். பகுதி ரெண்டு வந்து அவுட் சோர்ஸ் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ பகுதி ரெண்டு வந்து இது முடிஞ்சு ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் அதுக்கான வீடியோ அப்லோட் அப்லோட் செய்யப்படும். ஓகேங்களா? ஓகே, முதல் கேள்வி பாருங்க. இந்தியாவில் காலனி ஆட்சியின் பொருளாதாரம் பற்றிய விமர்சனத்தை முன்வைப்பதில் முக்கிய பங்காற்றியவர். இந்தியாவில் காலனி ஆட்சியின் பொருளாதாரம் பற்றிய விமர்சனத்தை முன்வைப்பதில் முக்கிய பங்காற்றியவர். ஆப்ஷன்ஸ் பாருங்க. நீதிபதி ரானடே, ரமேஷ் சந்திரதத், தாதாபாய் நவ்ரோஜி, மேற்கண்ட அனைவரும். ஆன்சர் பண்ணுங்க. காலனி ஆட்சியின் பொருளாதாரம் பற்றிய விமர்சனம். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, மேற்கண்ட அனைவரும். ஓகேங்களா? ஸோ என்ன விமர்சனத்தை முன் வச்சாங்க அப்படின்னா, இந்தியாவை பொருளாதார ரீதியாக அடக்கி ஆள்வதுதான் பிரிட்டிஷாரின் பொருளாதார வளத்துக்கு அடிப்படை அப்படின்னு அப்படின்னு உணர்ந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதை அப்போ இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு காலனி ஆதிக்கமே முக்கிய தடையாக உள்ளது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் காலனி ஆட்சியின் பொருளாதாரம் பற்றிய விமர்சனம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, மேற்கண்ட அனைவரும். இரண்டாவது கேள்வி பாருங்க. பொறுத்துக. பாருங்க, இந்த பக்கம் அமைப்புகள், அதாவது இந்திய தேசிய காங்கிரசின் தோ துவங்குவதற்கு முன்பு துவங்கப்பட்ட சில அமைப்புகள், இது துவங்கப்பட்ட வருடங்கள். ஓகேங்களா? இதை பார்த்து மேட்ச் பண்ணுங்க. பாருங்க, கிழக்கிந்திய அமைப்பு, சென்னை மகாஜன சபை, பம்பாய் மாகாண சங்கம், சென்னை வாசிகள் சங்கம், பூனா சர்வஜனிக் சபை. இந்த பக்கம் அது துவங்கப்பட்ட வருடங்கள் ரெண்டு மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே ஓகே இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. பாருங்க, கிழக்கிந்திய அமைப்பு துவங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு, சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு, பம்பாய் மாகாண சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து, சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டு, பூனா சர்வஜனிக் சபை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது. ஓகேங்களா?
Answer option C. மூன்றாவது கேள்வி பாருங்க. பின்வரும் கூற்றுகளில் தவறான கூற்றினை தேர்வு செய்க. முதல் கூற்று பாருங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பை உருவாக்க தமது சேவைகளை வழங்கியவர் ஏ ஓ ஹியூம். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவராக சுரேந்திரநாத் பானர்ஜி இருந்தார். மூன்றாவது, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி எட்டில் இந்திய தேசிய காங்கிரசின் கூட்டம் நடைபெற்றது. ஸோ இதில் எது தவறான கூற்றுன்னு பார்த்து செலக்ட் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டு மட்டும் தவறானது. பாருங்க, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவராக சுரேந்திரநாத் பானர்ஜின்னு இருக்கு. So W C Banerjee, Umesh Chandra Banerjee இருந்தார். ஓகேங்களா? இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவராக உமேஷ் சந்திர பானர்ஜி இருந்தார். மற்ற கூற்றுகள் சரியானது. ஒன்று மூன்று சரி, இரண்டு மட்டும் தவறு. ஸோ ஆப்ஷன் பி தான் ஆன்சர். நான்காவது கேள்வி பாருங்க. இந்திய தேசிய காங்கிரசின் கோரிக்கைகளுள் சரியானதை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, மாகாண மற்றும் மத்திய அளவில் சட்டமன்றங்களை உருவாக்குவது. பி பாருங்க, சட்ட மேலவைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை குறைப்பது. சி பாருங்க, நீதித்துறையை நிர்வாகத்துறையிலிருந்து பிரிப்பது. டி வெளிநாட்டு வரிகளை குறைப்பது. ஸோ இதுல எது சரியான கூற்றுன்னு பாருங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பாருங்க, நீதித்துறையை நிர்வாகத்துறையிலிருந்து பிரிப்பது. ஸோ இதுதான் சரியானது. ஸோ தவறான கூற்று பாருங்க, மாகாண மற்றும் மத்திய அளவில் சட்டமன்றங்களை உருவாக்குவது. ஸோ அது சட்டமன்றங்கள் கிடையாது, சட்ட மேலவைகளை உருவாக்குவது. ஓகேங்களா? இது ஒரு கோரிக்கை. இரண்டாவது பி ஆப்ஷன் பாருங்க, சட்ட மேலவைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை குறைப்பது. ஸோ இது எண்ணிக்கையை குறைப்பது கிடையாது, எண்ணிக்கையை அதிகரிப்பது. மாகாண மற்றும் மத்திய அளவில் சட்ட மேலவைகளை உருவாக்குவது, சட்ட மேலவைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை குறைப்பது, நீதித்துறையை நிர்வாகத்துறையிலிருந்து பிரிப்பது. இது சரியான கூற்று. வெளிநாட்டு வரிகளை குறைப்பது. ஸோ இது வெளிநாட்டு வரிகள் கிடையாது, உள்நாட்டு வரிகளை குறைப்பது. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி.
ஓகே, ஐந்தாவது கேள்வி பாருங்க. ஸோ அதையும் அப்படியே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கும்போதே பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு டிசம்பரில் அடையாறில் கூடிய பிரம்மஞான சபை கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் பொருந்தாத நபரை தேர்வு செய்க. ஆப்ஷன்ஸ் பாருங்க. Dadabhai Naoroji, Surendranath Banerjee, Gopalakrishna Gokhale, K T Telang. Answer பண்ணுங்க. அடையாறில் கூடிய பிரம்மஞான சபை கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் பொருந்தாத நபர். ஓகே, இதுக்கான answer option C Gopalakrishna Gokhale. ஓகேங்களா? ஸோ அவர்தான் அடையாறில் கூடிய பிரம்மஞான சபை கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. மற்றவங்க பாருங்க, தாதாபாய் நவ்ரோஜி, சுரேந்திரநாத் பானர்ஜி, கே டி தலாங் போன்றோர் கலந்து கொண்டனர். அதே மாதிரி சென்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம், ரங்கையா, அனந்தசார்லு போன்றவர்களும் இந்த பிரம்மஞான சபை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஓகேங்களா? ஓகே, ஆறாவது கேள்வி பாருங்க. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி எட்டில் பம்பாயில் நடைபெற்றது. கூற்று இரண்டு பாருங்க. கூட்டத்தில் மொத்தம் அறுநூத்தி ஏழு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். ஸோ இதுல எது சரி எது தவறுன்னு பாருங்க. ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டு தவறு, ஒன்று தவறு, இரண்டு சரி, ஒன்று இரண்டு தவறு, ஒன்று இரண்டு சரி. எந்த ஆப்ஷன் வரும் பாருங்க. ஈஸி தான் கொஸ்டின். ஓகே, ஆறாவது கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. ஸோ அது முதல் கூட்டம் கரெக்ட் தான். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி எட்டில் பம்பாயில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மொத்தம் அறுநூத்தி ஏழு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். ஸோ இது அறுநூத்தி ஏழு கிடையாது, மொத்தம் எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். அந்த எழுபத்தி ரெண்டு பேர்ல பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பேர் சென்னையை சேர்ந்தவர்கள். ஓகேங்களா? அப்போ அறுநூத்தி ஏழு என்னங்கிறது பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மா காங்கிரசின் மூணாவது மூன்றாவது மாநாட்டில் தான் மூ அறுநூத்தி ஏழு பேர் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். அதுல முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து கலந்து கலந்துகிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. ஏழாவது கேள்வி பாருங்க. தவறான இணையை கண்டறிக. பாருங்க, முதல் மாநாடு, இந்த பக்கம் மாநாடுகள், இந்த பக்கம் அதை தலைமையேற்றவர்கள். முதல் மாநாடு டபிள்யூ சி பானர்ஜி, இரண்டாவது மாநாடு பத்ருதீன் தியாப்ஜி, மூன்றாவது மாநாடு தாதாபாய் நவ்ரோஜி.
ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, இணை இரண்டு மூன்று தவறு. ஓகேங்களா? ஸோ தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. இணை இரண்டு மூன்று தவறு. பாருங்க, முதல் மாநாடு டபிள்யூ சி பானர்ஜி, இது சரியானது. இரண்டாவது மாநாடு தாதாபாய் நவ்ரோஜி, மூன்றாவது மாநாடு பத்ருதீன் தியாப்ஜி. ஓகேங்களா? ஸோ இது நடைபெற்ற இடம் இடம் முறையை பார்த்தீங்கன்னா முதல் மாநாடு பம்பாய், இரண்டாவது கல்கத்தா, மூன்றாவது சென்னை. ஓகே, தவறான இணை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, இணை இரண்டு மூன்று தவறானது. எட்டாவது கேள்வி பாருங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பு தொடங்குவதற்கு முன் ஆங்கிலேயரின் கொள்கைகளுக்கு எதிராக நடைபெற்ற போராட்டங்களை கால வரிசைப்படுத்துக. கேள்வி இன்னொருக்க படிக்கிறோம் பாருங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பு தொடங்குவதற்கு முன் ஆங்கிலேயரின் கொள்கைகளுக்கு எதிராக நடைபெற்ற போராட்டங்களை கால வரிசைப்படுத்துக. பாருங்க, அரசு பணிகள் இந்தியமயமாக்கப்பட வேண்டும், இல்பர்ட் மசோதாவுக்கு ஆதரவாக கிளர்ச்சிகள், பருத்தி இலை துணிகள் மீது இறக்குமதி வரி விதித்தல், வட்டார மொழி பத்திரிகை சட்டத்திற்கு எதிராக போராட்டங்கள். ஸோ இதை அப்படியே காலவரிசைப்படுத்துங்க பார்க்கலாம். ஸோ அந்த அந்தந்த வருடங்கள் தெரிஞ்சதுன்னா ஈஸியாக வரிசைப்படுத்திடலாம். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. பாருங்க, பருத்தி இலை துணிகள் மீது இறக்குமதி வரி விதித்தல். ஸோ இது வருடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தாவது வருடம். அடுத்து அரசு பணிகள் இந்தியமயமாக்கப்பட வேண்டும். இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு. அடுத்து வட்டார மொழி பத்திரிகை எதிர் சட்டத்திற்கு எதிரான போராட்டங்கள், இது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு. அடுத்து இல்பர்ட் மசோதாவுக்கு ஆதரவாக கிளர்ச்சிகள், இது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று. ஓகே, ஸோ இப்போ இல்பர்ட் மசோதாங்கிறது என்னன்னு பாருங்க. இல்பர்ட் மசோதா ரிப்பன் பிரபுவின் ரிப்பன் பிரபு வைஸ்ராயாக இருந்த காலத்தில் கொண்டு வரப்பட்டது. திரு இல்பர்ட் என்பவரால் கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அது என்ன சொல்லுது அப்படின்னா, ஐரோப்பியர்கள் மீதான வழக்குகளை இந்திய நீதிபதிகள் விசாரிக்கும் அதிகாரம், ஐரோப்பியர்கள் மீதான வழக்குகளை இந்திய நீதிபதிகள் விசாரிக்கும் அதிகாரத்தை கொடுத்தது. ஓகேங்களா? ஸோ அப்போ அது பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிராக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸோ ஐரோப்பியர்கள் மத்தியில் பெரும் கிளர்ச்சியை, அதாவது கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஓகேங்களா? ஸோ அதனால அந்த மசோதாவை அப்படியே ஆங்கிலேயருக்கு ஆதரவா மாற்றி அமைச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இல்பர்ட் மசோதா.
அடுத்த கேள்வி பாருங்க, ஒன்பதாவது கேள்வி. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு டிசம்பரில் சென்னை அடையாறில் கூடிய பிரம்மஞான சபை கூட்டத்திற்கு தலைமையேற்றவர் யார்? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு டிசம்பரில் சென்னை அடையாறில் கூடிய பிரம்மஞான சபை கூட்டத்திற்கு தலைமையேற்றவர் யார்? ஸோ இது ஈஸி கேள்வி. W C Banerjee, A O Hume, S N Banerjee, அதாவது சுரேந்திரநாத் பானர்ஜி, கே டி தெலாங். ஒன்பதாவது கேள்விக்கான விடை ஆப்ஷன் பி. ஓகேங்களா, A O Hume, Allan Octavian Hume. ஓகேங்களா, சென்னை அடையாறில் கூடிய பிரம்மஞான சபை கூட்டத்திற்கு தலைமையேற்றவர். முதல் மாநாட்டிற்கு தலைமை யாருன்னா தான் டபிள்யூ சி பானர்ஜி. ஓகேங்களா, ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஒன்பதாவது கேள்விக்கான விடை ஆப்ஷன் பி ஏஓ ஹியூம். பத்தாவது கேள்வி பாருங்க. இந்தியாவை ஒரே நாடாக ஒருங்கிணைப்பதே இந்திய தேசிய காங்கிரசின் இன்றியமையா நோக்கங்களில் ஒன்றாக இருந்தது. இது கூற்று. காரணம் பாருங்க, இந்தியர்கள் தாங்கள் அனைவரும் ஒரு நாட்டின் குடிமக்கள் என உணர்ந்தால் மட்டுமே காலனி ஆட்சிக்கு எதிரான போராட்டங்கள் வெற்றி பெறும் என்பதை இவ்வமைப்பு நன்கு உணர்ந்திருந்தது. ஸோ கூற்று காரணம் படிச்சு பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. கூற்று சரி, காரணம் தவறு. கூற்று தவறு, காரணம் சரி. இரண்டும் சரியானது, மேலும் சரியான விளக்கம். அடுத்து சரியான விளக்கம் அல்ல. ஸோ எது வரும்? ஓகே, ஈஸி தான் இது. கூற்று காரணம் படிச்சிங்கனாவே அது தெரிஞ்சிடும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சரியான விளக்கம் அப்படின்னு தான் வரும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா, இரண்டுமே சரியானது தான். ஸோ கூற்றுக்கான காரணமும் சரியானது தான். ஓகேங்களா, பதினோராவது கேள்வி பாருங்க. இது ஒரு கூற்று காரணம். இந்திய தேசிய காங்கிரஸ் நூற்றுக்கும் குறைவான உறுப்பினர்களை கொண்ட சிறிய அமைப்பாகவே இருந்தது. காரணம், எனவே இவ்வமைப்பு அனைத்து பகுதிகளின் பிரதிநிதித்துவத்துடன் ஒரு அகில இந்திய பண்பினை பெற தவறியது. ஸோ கூற்று காரணம் நல்லா படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. நூற்றுக்கும் குறைவான உறுப்பினர்களை கொண்ட சிறிய அமைப்பாகவே இருந்தது. எனவே அனைத்து பகுதிகளின் பிரதிநிதித்துவத்துடன் ஒரு அகில இந்திய பண்பினை பெற தவறியது. ஸோ இதில் பாருங்க, கூற்று சரியா, காரணம் சரியா, இரண்டும் சரியானதா? இது படித்து பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
ஓகே, இதுக்கான ஆன்சர் கூற்று சரி, காரணம் தவறு. பாருங்க, இன்னொருக்க படிக்கிறேன். இந்திய தேசிய காங்கிரஸ் நூற்றுக்கும் குறைவான உறுப்பினர்களை கொண்ட சிறிய அமைப்பாகவே இருந்தது. இருந்த போதிலும் இவ்வமைப்பு அனைத்து பகுதிகளின் பிரதிநிதித்துவத்துடன் ஒரு அகில இந்திய பண்பினை பெற்றிருந்தது. ஓகேங்களா, இங்க பெற தவறியதுன்னு இருக்கு, இதுதான் தவறானது. ஸோ ஒரு அகில இந்திய பண்பினை பெற்றிருந்தது. ஓகேங்களா, நூற்றுக்கும் குறைவான உறுப்பினர்கள் இருந்த போதும் அகில இந்திய பண்பினை பெற்றிருந்தது அப்படிங்கிறது தான் சரியானது. ஓகேங்களா, ஸோ கூற்று சரி, காரணம் தவறானது. பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்க. பின்வரும் கூற்றுகளுள் எவை இந்திய தேசிய காங்கிரசின் முக்கியமான கோரிக்கையாக பார்க்கப்படுகிறது? பின்வரும் கூற்றுகளுள் எவை இந்திய தேசிய காங்கிரசின் முக்கியமான கோரிக்கையாக பார்க்கப்படுகிறது? பாருங்க, ஆப்ஷன் ஏ, அதிக நிலவரி மற்றும் ஜமீன்தார்களின் சுரண்டலில் இருந்து விவசாயிகளை பாதுகாத்தல். பி பாருங்க, அரசாங்கத்தின் பங்கேற் அரசாங்கத்தில் பங்கேற்பதற்கான வாய்ப்பு வழங்கி அரசில் இந்திய பிரதிநிதிகள் இடம்பெற வேண்டும். சி பாருங்க, சுதேசி பொருட்களுக்கு நன்மை அளிக்கும் விதத்தில் இறக்குமதி செய்யப்படும் பண்டங்களின் மீது அதிக வரி விதிக்க வேண்டும். ஆப்ஷன் டி, சட்டங்களை நடைமுறைப்படுத்தும் நிர்வாகமும் நீதி நிர்வாகமும் தனித்தனியே பிரிக்கப்பட வேண்டும். ஸோ எது இந்திய தேசிய காங்கிரசின் முக்கியமான கோரிக்கையாக பார்க்கப்படுகிறது? ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, ஆன்சர் பண்ணிட்டீங்களா? பன்னிரெண்டாவது கேள்விக்கான விடை ஆப்ஷன் பி, அரசாங்கத்தில் பங்கேற பங்கேற்பதற்கான வாய்ப்பு வழங்கி அரசில் இந்திய பிரதிநிதிகள் இடம்பெற வேண்டும். ஸோ இதுதான் முக்கியமான ஒரு கோரிக்கை. ஸோ அனைத்துமே மேலே இருக்க அந்த ஏ சி டி எல்லாமே முக்கியமானது தான். ஸோ மிக மிக முக்கியமாக பார்க்கப்படுவது எதுன்னா அரசாங்கத்தில் பங்கேற்பதற்கான வாய்ப்பு. ஓகேங்களா, ஸோ அந்த பங்கெடுப்பு இருந்தால் தான் மற்ற கோரிக்கைகளை முன்வைக்க முடியும், முன்வைத்து அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி கொள்ள முடியும். அப்படிங்கிறதுனால தான் அந்த அரசாங்கத்தில் பங்கேற்பதற்கான வாய்ப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு ஒரு முக்கிய கோரிக்கையாக அதை வச்சாங்க. ஓகேங்களா, ஓகே, ஸோ டுவெல்த்துக்கு ஆப்ஷன் பி தான் ஆன்சர். பதிமூன்றாவது கேள்வி பாருங்க. பின்வரும் நகரங்களில் இந்திய தேசிய காங்கிரசின் சிறப்பு மாநாடு நடைபெறாத நகரம் எது? பின்வரும் நகரங்களில் இந்திய தேசிய காங்கிரசின் சிறப்பு மாநாடுகள் நடைபெறாத நகரம் டெல்லி, கல்கத்தா, சென்னை, பம்பாய். எதுன்னு பாருங்க.
ஓகே, இது ஈஸி தான். ஆக்சுவலாக இது அந்த புக்கில் அந்த மேப் கொடுத்துருப்பாங்க, அதில் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சென்னை. ஓகேங்களா? ஸோ இந்திய தேசிய காங்கிரஸின் சிறப்பு மாநாடு நடைபெறாத நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை. ஸோ மற்ற மூன்று நகரங்களிலும் சிறப்பு மாநாடுகள் அவ்வப்பொழுது நடைபெற்றிருக்கும். இந்த சென்னையில் சிறப்பு மாநாடுகள் நடைபெறவில்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சென்னையில் மட்டுமே ஏழு காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்றுள்ளது. ஸோ இது கேட்பாங்க, சென்னையில் எத்தனை முறை காங்கிரஸ் மாநாடுகள் நடத்தப்பட்டுள்ளது அப்படின்னா ஏழு முறை நடத்தப்பட்டுள்ளது. ஓகே, பதினான்காவது கேள்வி பாருங்க. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாட்டில் முதல் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார்? இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாட்டில் முதல் தீர்மானத்தை கொண்டு வந்தவர். இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க பாருங்க. Option A Ananthacharlu, option B Rangaiah, option C Subramaniam, option D Veeraraghavachari. So இது எது ஆன்சர்? ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, ஆன்சர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜி சுப்பிரமணியம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆன்சர். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த முதல் காங்கிரஸ் மா பம்பாயில் நடைபெற்ற முதல் காங்கிரஸ் மாநாட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது தீர்மானங்கள் முன்மொழிஞ்சிருப்பாங்க. அந்த ஒன்பது தீர்மானங்களில் முதல் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம் அவர்கள் தான். ஸோ அது என்ன தீர்மானம் பார்த்தீங்கன்னா ஆங்கில அரசின் நிர்வாகத்தின் செயல்பாட்டை விசாரிக்க ராயல் கமிஷனை நிறுவ வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினான்குக்கு ஆப்ஷன் சி தான் ஆன்சர். பதினைந்தாவது கேள்வி பாருங்க, கடைசி கேள்வி. எது எவை சரி என்று கூறுக. இந்திய தேசிய காங்கிரஸை சேர்ந்த தொடக்க கால தலைவர்கள் சமூகத்தின் உயர்குடி பிரிவை சேர்ந்தோர் ஆவர். இந்திய தேசிய காங்கிரஸை சேர்ந்த தொடக்க கால தலைவர்கள் சமூகத்தின் உயர்குடி பிரிவை சேர்ந்தோர் ஆவர். இரண்டாவது கூற்று பாருங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட போது அதன் உறுப்பினர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் வழக்கறிஞர்களாக இருந்தனர். ஸோ இதில் எது சரின்னு பாருங்க. ஒன்று இரண்டு சரி, ஒன்று இரண்டு தவறு, ஒன்று தவறு இரண்டு சரி, ஒன்று சரி இரண்டு தவறு. ஸோ ஈஸி தான் பாருங்க. ஒன்றும் இல்லை, எல்லா கொஸ்டின்லையும் ஒரு சின்ன ட்விஸ்ட்டு வச்சுருப்பேன். ஸோ அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா போதும்.
ஓகே, பதினைந்தாவது கேள்விக்கு ஆப்ஷன் ஆன்சர் ஆப்ஷன் டி, ஒன்று சரி இரண்டு தவறு. ஓகேங்களா? ஓகே, முதல் கூற்று சரியானது. அது ப இரண்டாவது கூற்று பாருங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட போது அதன் உறுப்பினர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் பத்திரிகையாளர்களாக இருந்தனர். ஓகேங்களா? வழக்கறிஞர்கள் கிடையாது, பத்திரிகையாளர்களாக இருந்தனர். ஸோ பலதரப்பட்ட அறிஞர்களும் இருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மூன்றில் ஒரு பகுதியினர் பத்திரிகையாளர்களாக தான் இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ஸோ இந்திய தேசிய காங்கிரஸில் புக்கு நியூ புக்கிலிருந்து ஒரு பதினைந்து கேள்விகள் பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட அதில் இருக்கிறது எல்லாமே கவர் பண்ணியாச்சு. ஸோ இன்னும் இது வந்து part one video. So part two video பார்த்தீங்கன்னா புக்கை தாண்டி அவுட் சோர்ஸ்லேருந்து ஒரு இருபது கேள்வி வரைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எடுத்துகிட்டு வர போகிறேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கான கீ ஆன்சர் கீழே இருக்குது. ஸோ புக் ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் புக் சோர்ஸ் மட்டுமே பத்தாது. ஸோ அதை தாண்டி அவுட் சோர்ஸ்லேருந்து கேள்விகள் நிறையா வந்திருக்கு. ஸோ அதிலிருந்து சில கேள்விகள் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். So within two or three டேஸில் அதுக்கான வீடியோவும் அப்லோட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.